محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்மிடமிருந்து கபூல் செய்தருள்வானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை இந்த உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கதா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தொய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்தருவானாக. ரஹ்மத் என்னும் அருள் மழையை பொழியச் செய்வானாக. தாவரங்கள், கால்நடைகள், பச்சிளம் குழந்தைகளுக்காக வேண்டி தன்னுடைய அருள்மழையை விசாலமானதாக பயனுள்ளதாக இறக்கி தருவானாக. கடுமையான வறட்சி மற்றும் பஞ்சத்திலிருந்து முழு மனித சமுதாயத்தை பாதுகாத்தருவானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்கள், திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாத்தருவானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்ததை விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَى حَيَاةٍ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا أَيَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ وَمَا هُوَ بِمُزَحْزِحِهِ مِنَ الْعَذَابِ أَنْ يُعَمَّرَ وَاللَّهُ بَصِيرٌ بِمَا يَعْمَلُونَ. மற்றவர்களை விட, இன்னும் சொல்வதானால் இணை வைப்பவர்களை விட நீங்கள் வாழ்நாளின் மீது நீண்ட ஆசை கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுவான். இங்கே வேதக்காரர்களான யூதர்கள் மற்றும் நஸ்ரானிகள், யூதக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் என்ற வேதமும் நஸ்ரானிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்ஜீல் என்ற வேதமும், எனவே இவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்கிற வரிசையில் இறை மறுப்பாளர்களை விட இவர்கள் வேறு வகையில் வருகிறார்கள். இறை மறுப்பாளர்கள் வேதம் என்பது கொடுக்கப்படாத, இறைவனை முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. இங்கே வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி தௌராத்தை ஏற்றுக்கொண்ட யூதர்கள், ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்றி பின்பற்றி இன்ஜீலை ஏற்றுக்கொண்ட நஸ்ரானிகள் இவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், கியாம நாள் வரை இருப்பார்கள். சாதாரணமாக அல்ல, பெரும் பெரும் செல்வாக்குடையவர்களாக பெரும்பான்மையுடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். உலகத்தின் பெரும் பெரும் ஆட்சிகள் எல்லாம் அவர்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது, இனியும் இருக்கும். அத்தகைய வகையில் அவர்கள் நஸ்ரானிகளாகவும் யூதர்களாகவும் இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு சொல்லப்பட்ட கட்டளை, உங்களுக்கு அனுப்பப்பட்ட நபியான மூசாவும் ஈசாவும் அவர்களுடைய காலம் முடிந்ததற்கு பின்னால் இறுதி நபியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருக்குர்ஆன் ஷரீஃபை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்ட நேரத்தில், இல்லை, நாங்கள் மூசாவையும் ஈசாவையும் பின்பற்றினாலே போதும் என்று அவர்கள் எதிர்வாதம் புரிந்தார்கள். மட்டுமல்ல, நாங்கள் சத்தியத்தில் நிலைத்திருக்கிறோம் என்று அவர்கள் எதிர் பேச்சு பேசினார்கள். எனவே இந்த நேரத்தில் ஃபத்தமன்னவுல் மௌத்த, நீங்க உண்மையாளராக இருந்தீங்கன்னு சொன்னா மரணத்தை அழைச்சு பாருங்க, எங்களுக்கு நாங்கள் உண்மையாளராக இருக்கிற நாள் எங்கள் மேல மரணம் நிகழாதுன்னு நீங்க பகிரங்கமா சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். இதுக்கு பேரு முபாஹலா. நேற்றை நாம் பார்த்தோம். முபாஹலான்னு சொன்னா ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வருகிற நேரத்தில் யார் உண்மையாளர் என்பதை அல்லாஹ்வை சத்திய அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்வது, இதுக்கு பேர் முபாஹலா. யார் பொய்யரா இருக்கிறாங்களோ அவங்க மேல அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் நிகழும். இந்த மாதிரி நிகழ்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நிகழ்ந்ததா என்று பார்த்தால், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நஸ்ரானிகளாக இருக்கிற இன்ஜீலை ஏற்றுக்கொண்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு நஜ்ரான் பகுதியைச் சேர்ந்த குழுவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. யார் உண்மையாளர்கள், யார் சத்தியத்தில் நிலைத்திருப்பது என்கிற விஷயத்தில் வாக்குவாதம் முற்றி போய், அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை எல்லாம் நிலைநிறுத்தியதற்கு பின்னால் அவர்கள் அந்த நஸ்ரானிகளை, அந்த கிறிஸ்துவர்களை சாப அழைப்பு பிரமாணம் செய்யுமாறு அழைப்பு விடுத்தார்கள். வாங்க, என்ன செய்யலாம், எல்லோரும் ஓரிடத்தில் கூடி அல்லாஹ்வின் பெயரை சொல்லி சத்தியமாக நாங்கள் உண்மையில் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்வோம். அதில் நீங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க, உயிரோடு இருப்பீர்கள். நாங்கள் நிலைத்திருந்தால் நாங்கள் உயிரோடு இருப்போம்.
அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முபாஹலா என்று சொல்லப்படக்கூடிய சத்திய பிரமாணம், அதற்கு இன்னொரு வார்த்தை சாப அழைப்பு பிரமாணம். நாங்க உண்மையா இல்லைன்னு சொன்னா எங்க மேல அல்லாஹ்வுடைய கோபம் உடனடியா வரும் அப்படின்னு சொல்லி இந்த நஜ்ரான் பகுதியில வாழ்ந்த நஸ்ரானிகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அழைப்பு விடுத்தார்கள். இந்த விஷயத்தை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேறொரு இடத்துல சொல்லுவான், ஃபமன் ஹாஜ்ஜக ஃபீஹி மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்மி ஃபகத் ஃபகுல் தஆலவ் யதுஉ அப்னாஅனா வ அப்னாஅக்கும் வ நிசாஅனா வ நிசாஅக்கும் வ அன்ஃபுஸனா வ அன்ஃபுஸக்கும் சும்ம நப்தஹில் ஃபயஜ்அல் லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன். நபியே, நீங்க வாக்குவாதம்லாம் பண்ண வேணாம், அவங்களையெல்லாம் ஒரு இடத்துல கூப்பிடுங்க, கூப்பிட்டு சொல்லுங்க, எங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளையும், எங்கள் வீட்டு பெண்களையும் உங்கள் வீட்டு பெண்களையும், எங்களை சேர்ந்தோரையும் உங்களை சேர்ந்தோரையும் அழைத்து நிறுத்துவோம். பின்பு உருக்கமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம், பொய்யர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்று கேட்போம். ரசூலுல்லாஹ்ட்ட அல்லாஹ் சொல்ல சொல்றான், நீங்க வந்து என்ன செய்ய வேணாம், ரொம்ப எல்லாம் மனசளவுல வருத்தப்பட வேணாம், நீங்க அழைப்பு கொடுங்க. அவர்கள் வீட்டு பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள், பிள்ளைகள், அவங்களை சேர்ந்தவங்க இவங்களை சேர்ந்தவங்க எல்லாம் ஒரு மைதானத்துல வந்து நின்று அல்லாஹ்வின் மீது கோபம், அல்லாஹ்வுடைய சாபம் பொய்யர்கள் மீது உண்டாகட்டும் அப்படின்னு துவா கேட்போம், வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாவை அனுப்பி. அப்ப அவர்கள் அழைத்த பொழுது அங்கே இருந்த நஸ்ரானிகள்லாம் நமக்குள்ள பேசிக்கிட்டாங்களாம், சத்தம் வெளியில வராம மெதுவாக பேசிக்கொண்டார்கள். இறைவன் மீது ஆணையாக நீங்கள் இந்த நபி முகம்மதோடு சாப அழைப்பு பிரமாணத்திற்கு மட்டும் நீங்க போனீங்கன்னு சொன்னா கண் சிமிட்ட நேரம் கூட யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா அவர் சத்தியத்தில் இருக்கார், அவர் உண்மையான மார்க்கத்தில் இருக்கார். அவர் விஷயமாக நம்முடைய நபிமார்களே சொல்லி இருக்காங்க, ஈசாவே சொல்லி இருக்காங்க. நீங்க இப்பொழுதைக்கு உங்களுடைய சுய கௌரவத்திற்காக என்ன செய்யறீங்க, அவரை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வாறு போய்விடாதீர்கள் என்று இவர்கள் பேசிக்கொண்டது அங்கே இருந்த நஸ்ரானிகளுடைய காதுகளில் விழுந்து வேற வழியே இல்லாம என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட சமாதானம் பேசி கடைசியில் என்ன செஞ்சாங்க, இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் குடியேறி வாழ்வதற்காக கொடுக்கப்படக்கூடிய ஜிசியாவுடைய வரியும் கொடுத்ததாக வரலாறு. அதாவது இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமியர் அல்லாதவங்க இருக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும், வரி செலுத்தணும். இப்ப நாம நிறைய வரியெல்லாம் செலுத்துறோம். இன்றைக்கு உண்டான அஹ், இது எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, வழக்கம் வரி கொடுக்க வேண்டியவர்கள் வரி ஏய்ப்பு செய்கிறாங்க. கொடுக்க வேண்டியவங்க வரி ஏய்ப்பு, அது பெரிய லிஸ்டே இருக்கு. சரி, வரி வாங்கக்கூடிய அரசாங்கம் அந்த வாங்குகிற வரியை சரியாக செலவழிக்கிறதா? அங்கேயும் தவறு நடக்கிறது. இரண்டு தரப்பிலுமே சரியான விஷயங்கள் நிறைவேற்றப்படுவதில்லை. எனவே குறைகள் நிரந்தரமாக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நிறுவிய அந்த இஸ்லாமிய ஷரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வரி செலுத்த வேண்டும். அவர்களுக்குரிய என்ன அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளோ அதை இஸ்லாமிய ஆட்சி செலுத்தும். அது ஹலிஃபாக்களுடைய ஆட்சி வரைக்கும் மிகச் சரியாக இருந்தது. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பயந்து இஸ்லாமிய ஆட்சியாளர் சரியா செஞ்சாங்க. இன்னைக்கு அது நாளடைவுல தவறி போனதுனால ஏன் இவ்வளவுக்கு உலகத்தின் உச்ச நாடாக இருக்கக்கூடிய அரபகத்திலேயே இன்றைக்கு இஸ்லாமிய சட்டங்கள் நாளடைவில் தளர்ந்து போய் இருப்பதாக செய்திகள் வருகிறது. நாளுக்கு நாள் என்ன செய்யுது? ஆட்சியாளர்களுடைய இரையச்சம் குறைய குறைய அரபகத்தினுடைய இறையாண்மை குறைந்து போய் இன்றைக்கு நாம் கேள்விப்படுகிறோம், பெண்களுக்கு ஓட்டுநர் உரிமை கொடுக்குறாங்க, மது கலாச்சாரங்கள், எல்லா விஷயங்களும், திரைப்படம் போன்ற விஷயங்கள் எல்லாம் சன்னம் சன்னமாக அரபகத்தில் படையெடுப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இறுதி நாள் வரை இஸ்லாமிய ஆட்சிகளையும் இஸ்லாமிய நாடுகளையும் முழு விஷயத்தோடு ஷரியத்தின் பாதுகாப்போடு பாதுகாத்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.